ஒரு காட்டில் மயில் மிகவும் அழகாக வாழ்ந்தது. அது தினமும் தனது இறகுகளை விரித்து நன்றாக ஆடிக் காட்டும். மற்ற விலங்குகள் அதனை பாராட்டிச் செல்லும். ஆனால் அந்த காட்டில் ஒரு சிறிய காகம் இருந்தது. அது எப்போதும் சோகமாக இருந்தது. எனக்கு அழகு இல்லை, யாரும் என்னை பார்ப்பதில்லை என எண்ணியது. ஒரு நாள் காகம் மயிலிடம் போய் கேட்டது. நீ எப்படி இப்படி பிரபலமாய் இருக்கிறாய்? மயில் சிரித்தது. நான் என்னை விட்டுவிட்டு மற்றவர்களைப் போல ஆக நினைத்ததில்லை. என் திறமையை வளர்த்தேன். அதனால்தான் அனைவரும் ரசிக்கிறார்கள். நீயும் உன் குரலை வளர்த்து பாட்டு பாடு. அது ஒரு அருமையான வல்லமை. அடுத்த நாள் முதல் காகம் தினமும் ஒரு சிறிய பாட்டு பாட ஆரம்பித்தது. அதன் குரல் மிக இனிமையாக மாறியது. பக்கத்து விலங்குகள் நிறைய பாராட்டினார்கள். சில வாரங்களில் அது காட்டின் சிறந்த பாடகர் ஆனது. மயிலும் காகத்தையும் கண்டு பெருமைப்பட்டது. தன்னம்பிக்கை கொண்டவனே உயரலாம் என்றது மயில். காகம் சிரித்தது. இப்போது அது நன்றாக வாழ்ந்தது. நீதி: தன்னை நம்பும் போது தான் திறமை மலரும்.